மேஷராசி அன்பர்களே, வெற்றி என்பது இறுதியானது அல்ல, தோல்வி என்பது முடிவும் அல்ல. தொடர்ந்து முன்னேறும் தைரியமே மிகவும் முக்கியமானது. இந்த தைரியம் என்பது கண்களை மூடிக்கொண்டு சும்மா போராடுவது அல்ல. உண்மையான தைரியம் என்பது காலத்தின் நாடித்துடிப்பை அறிந்து கொண்டு சரியான திசையில் அடியெடுத்து வைப்பதாகும். வாழ்க்கையின் முக்கியமான காலகட்டங்களில் நாம் நின்று யோசிக்கும்போது, நாம் சரியான பாதையில்தான் செல்கிறோமா, நமது தவத்திற்கான பலன் கிடைக்குமா என்று அடிக்கடி நினைப்பதுண்டு. ஜோதிட சாஸ்திரம் நதியின் ஓட்டத்தை எப்படி நிறுத்துவது என்று நமக்குச் சொல்வதில்லை. மாறாக புயல்களிலிருந்து தப்பித்து நம் இலக்கை அடைய நமது படகின் திசையை எப்படி திருப்புவது என்பதையே கற்றுக் கொடுக்கிறது. இன்று நாம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மிக முக்கியமான மற்றும் தீர்க்கமான நாட்களான டிசம்பர் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய நாட்களை பற்றிய ஒரு நுட்பமான மற்றும் ஆழமான ஆய்வை செய்யவிருக்கிறோம். இந்த கலந்துரையாடல் குறிப்பாக மேஷ லக்னக்காரர்களுக்கு மிகவும் முக்கியமானது. வரவிருக்கும் எழுபத்தி இரண்டு மணி நேரத்தில் பிரபஞ்சம் உங்களுக்காக ஒரு மிகச்சிறப்பான நிலையை தயார் செய்து கொண்டிருக்கிறது. சந்திரன் உங்கள் கர்மஸ்தானத்தில் பத்தாம் இடமிருந்து புறப்பட்டு லாபஸ்தானத்தை பதினொன்றாம் இடம் தொட்டு இறுதியாக விரயஸ்தானத்தை பனிரெண்டாம் இடம் நோக்கி நகரப்போகிறார். இதை நாம் எளிமையாகச் சொன்னால், இது கர்மா, செயல், பிரதிபலன் மற்றும் சுய பரிசோதனை ஆகியவற்றின் முழுமையான சுழற்சியாகும். ஆனால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதும் மிக அவசியம். உங்கள் ஒன்பதாம் வீட்டில் சூரியன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இருப்பது உங்கள் அதிர்ஷ்டத்தை வலுப்படுத்தினாலும், எட்டாம் வீட்டில் உள்ள புதனும் பனிரெண்டாம் வீட்டில் உள்ள சனியும் உங்களிடம் சில கடுமையான கேள்விகளை கேட்கப் போகிறார்கள். இந்த வீடியோவின் முடிவில் அடுத்த மூன்று நாட்களுக்கான மிக துல்லியமான செயல் திட்டம் உங்களிடம் இருக்கும். எப்போது ஆக்ரோஷமாக முடிவுகளை எடுக்க வேண்டும், எப்போது பொறுமையாக இருந்து நேரத்தை கடக்கவிட வேண்டும் என்பது உங்களுக்கு தெளிவாக தெரியும். இதன் மூலம் நீங்கள் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டை ஒரு வெற்றியுடன் நிறைவு செய்ய முடியும். சரி வாருங்கள், எதிர்காலம் காட்டும் இந்த சிக்னல்களை விரிவாக புரிந்து கொள்வோம். நாள் ஒன்று, டிசம்பர் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து புதன்கிழமை முதல் நாளான இன்றுடன் தொடங்குவோம். இன்றைய நாளின் எனர்ஜியை புரிந்து கொள்ள நாம் முதலில் சந்திரனின் நிலையை பார்க்க வேண்டும். இன்று காலை முதல் மாலை ஏழு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் மாலை வரை சந்திரன் உங்கள் பத்தாம் வீட்டில், அதாவது மகர ராசியில் இருப்பார். பத்தாம் வீடு என்பது உங்கள் கர்மஸ்தானம் அல்லது தொழில் ஸ்தானம். இது உங்கள் அலுவலகம், உங்கள் அந்தஸ்து மற்றும் உங்கள் அன்றாடப் பணி. மகர ராசியின் அதிபதி யார்? சனி பகவான். இதன் அர்த்தம் என்னவென்றால், இன்று உங்கள் மனம் சனியின் கட்டுப்பாட்டிலும் ஒழுக்கத்திலும் இருக்கும். இன்று காலை எழும்போதே நீங்கள் உணர்ச்சி வசப்படுபவராக இல்லாமல் மிகவும் நடைமுறைக்கு ஏற்றவராக உணர்வீர்கள்.
இன்று தேவையற்ற பேச்சுகள், வம்பளப்பது அல்லது நேரத்தை வீணடிப்பது உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. உங்கள் மனதில் ஒரு பட்டியல் ஓடிக்கொண்டே இருக்கும். இன்று நான் எதையெல்லாம் முடித்துவிட வேண்டும் என்று. இது வேலைகளை முடித்து காட்டும் ஒரு மிகச்சிறப்பான சக்தி. இப்போது உங்கள் தொழிலுக்கு இங்கே ஒரு மிக அழகான கிரகச் சேர்க்கை உருவாகிறது. கவனமாக கேளுங்கள். உங்கள் ஒன்பதாம் வீட்டில், அதாவது பாக்யஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன் அமர்ந்துள்ளனர். உங்கள் பத்தாம் வீட்டில் சந்திரன் இருக்கிறார். எப்போது பாக்யஸ்தானத்தில் இவ்வளவு சக்தி வாய்ந்த கிரகங்கள் இருந்து மனம் கர்மஸ்தானத்தில் இருக்கிறதோ, அதன் அர்த்தர்த்தம் அதிர்ஷ்டம் உங்கள் உழைப்பிற்கு துணை நிற்கிறது என்பதாகும். நீங்கள் வேலை செய்பவராக இருந்தால் உங்கள் பாஸ் அல்லது மேலதிகாரியிடம் உங்கள் கருத்துக்களை முன்வைக்க இதுவே சிறந்த நாள். ஏனெனில் சூரியன் ஒன்பதாம் வீட்டிலிருந்து உங்களுக்கு ஆதரவளிக்கிறார். இன்று உங்கள் தலைமைத்துவ பண்புகள், லீடர்ஷிப் ஸ்கில்ஸ் கவனிக்கப்படும். இன்று நீங்கள் செய்யும் எந்த வேலையிலும் ஒரு நேர்த்தி இருக்கும். நீங்கள் பிசினஸ் செய்பவராக இருந்தால் இன்று செயல்படுத்தும் நாள். திட்டமிட்டது போதும், இன்று செயலில் இறங்குங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், இன்று வரத சதுர்த்தி. வரத என்றால் வரம் அளிப்பது என்று பொருள். இது கணபதிக்கு உரிய நாள். உங்கள் தொழிலில் ஏதேனும் தடைகள் இருந்தால் அதை நீக்குவதற்கு இன்றைய நாள் மிகச்சிறந்தது. இப்போது வீட்டை நிர்வகிக்கும் நம் தாய்மார்கள் மற்றும் சகோதரிகள், நமது இல்லத்தரசிகளை பற்றி பேச விரும்புகிறேன். நாம் அடிக்கடி கரியர் பற்றி பேசுகிறோம். ஆனால் ஒரு வீட்டை நடத்துவது ஒரு பெரிய நிறுவனத்தை நடத்துவதற்கு சற்றும் குறைந்ததல்ல. இன்று சந்திரன் பத்தாம் வீட்டில் உள்ளார். பத்தாம் வீடு அலுவலகத்திற்கு மட்டுமல்ல, பொறுப்புக்கும் உரியது. மேஷலக்ன இல்லத்தரசிகள் இன்று காலை முதலே ஒரு மிஷனில் இருப்பார்கள். வீட்டின் ஒவ்வொரு மூலையும் ஒவ்வொரு வேலையும் கச்சிதமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். மகர ராசி சந்திரன் இன்று உங்களை கொஞ்சம் கண்டிப்பானவராக மாற்றலாம். வீட்டில் உள்ள மற்றவர்கள் தங்கள் வேலையை சரியாகச் செய்யாவிட்டால் நீங்கள் அவர்கள் மீது கொஞ்சம் கோபப்பட வாய்ப்புள்ளது. நீங்கள் ஒரு மேனேஜர் போல நடந்து கொள்வீர்கள். இன்று வரத சதுர்த்தி என்பதால் பூஜை ஏற்பாடுகள் மற்றும் விரதத்தின் சுமையும் உங்கள் மீது இருக்கலாம். எனது ஆலோசனை என்னவென்றால், இன்று நீங்கள் மிகவும் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். ஆனால் கச்சிதமாகச் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் உங்களை நீங்களே வருத்திக் கொள்ளாதீர்கள். பத்தாம் வீடு மானம் மரியாதை தொடர்பானது. இன்று மாலை உங்கள் கணவர் அல்லது குடும்பத்தினர் உங்கள் முயற்சிகளை நிச்சயம் பாராட்டுவார்கள். இன்று நீங்கள் சமைக்கும் உணவோ அல்லது செய்யும் வேலையோ அதில் ஒரு தனித்தரம் இருக்கும். அடுத்து நட்சத்திரத்தை பார்ப்போம். இன்று காலை ஏழு மணி ஏழு நிமிடங்களுக்கு அவிட்டம் தனிஷ்டா நட்சத்திரம் தொடங்குகிறது. அவிட்டம் என்றால் மிகவும் செல்வச் செழிப்பு மிக்கது என்று பொருள். இதன் அதிபதி செவ்வாய். மேஷ லக்னத்தின் அதிபதியும் செவ்வாய்தான். இந்த இணைப்பை கவனித்தீர்களா? லக்னாதிபதியின் நட்சத்திரம் ஆக்டிவாக உள்ளது. இதன் அர்த்தம் உங்களுக்குள் ஆற்றல் மட்டம் மிக அதிகமாக இருக்கும். நீங்கள் சோர்ந்து போக மாட்டீர்கள். பணத்தை பொறுத்தவரை நாள் ஸ்திரமாக இருக்கும்.
பத்தாம் வீட்டு சந்திரன் கவனத்தை வேலையில் வைப்பாரே தவிர வெகுமதியில் அல்ல. இருப்பினும் கேது உங்கள் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்துள்ளார். ஐந்தாம் வீடு பங்குச்சந்தை மற்றும் ஊக வணிகத்தை குறிக்கும். கேது அங்கே விரக்தியை அல்லது குழப்பத்தை ஏற்படுத்துவார். எனவே இன்று எனது ஆலோசனை, உங்கள் கடின உழைப்பின் மூலம் வரும் வருமானத்தை நம்புங்கள். சூதாட்டம், லாட்டரி அல்லது குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்கும் திட்டங்களிலிருந்து இன்று விலகியிருங்கள். உடல் நலத்தை பொறுத்தவரை மகர ராசி நம் முழங்கால்கள் மற்றும் மூட்டுகளை குறிக்கிறது. இன்று ஓயாத உழைப்பு இருப்பதால் மாலை நேரத்தில் கால்களில் வலி அல்லது பிடிப்பு ஏற்படலாம். இரண்டாவது விஷயம், சனி உங்கள் பனிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். பனிரெண்டாம் வீட்டில் சனி சில நேரங்களில் தூக்கத்தை கெடுப்பார். இரவில் மொபைல் போனை சீக்கிரம் ஓரமாக வைத்து விடுங்கள். இல்லையெனில் அடுத்த நாளுக்கான ஓய்வு கிடைக்காது. மேலும் இன்று ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணி இருபத்தி ஆறு நிமிடம் முதல் ஒன்று மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை இருக்கும். இந்த நேரத்தில் எந்த புதிய ஒப்பந்தத்திலும் கையெழுத்திட வேண்டாம். புதிய மீட்டிங்கை தொடங்க வேண்டாம். வழக்கமான வேலைகளை செய்யுங்கள், ஆனால் சுபகாரியங்களை தவிர்க்கவும். நாள் இரண்டு, டிசம்பர் இருபத்தைந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை. இப்போது உலகம் முழுவதும் காத்திருக்கும் நாளான டிசம்பர் இருபத்தைந்து வியாழக்கிழமைக்கு வருவோம். உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள். பண்டிகையை கொண்டாடுவதற்காகவே பிரபஞ்சம் இன்றைய ஸ்கிரிப்டை எழுதியது போல் உள்ளது. நேற்றைய கடின உழைப்பு எனர்ஜி இப்போது கொண்டாட்டம் எனர்ஜியாக மாறுகிறது. நேற்று மாலையே சந்திரன் கும்பராசிக்கு, அதாவது உங்கள் பதினொன்றாம் வீட்டிற்கு வந்துவிட்டார். இன்றும் நாள் முழுவதும் அவர் அங்கேயே இருப்பார். பதினொன்றாம் வீடு எதை குறிக்கிறது? லாபஸ்தானம், ஆசை நிறைவேறுதல் மற்றும் சமூக நட்பு வட்டம், சோஷியல் சர்க்கிள். ஆனால் இங்கே ஒரு ட்விஸ்ட் உள்ளது. இங்கே ராகு ஏற்கனவே அமர்ந்துள்ளார். சந்திரன் மற்றும் ராகுவின் சேர்க்கை, அதாவது மனம் மற்றும் பெருக்கியின் சேர்க்கை, இன்று உங்கள் ஆசைகள் மற்றும் சமூக ஆற்றலில் ஒரு வெடிப்பை ஏற்படுத்தும். இன்று உங்களால் வீட்டில் சும்மா உட்காரவே முடியாது. உங்கள் மனம் மக்களை சந்திக்கவும், பார்ட்டி பண்ணவும், நண்பர்களுடன் நேரத்தை செலவிடவும் விரும்பும். ராகு வெளிநாட்டு விஷயங்களையும் மற்றும் வழக்கத்திற்கு மாறான மனிதர்களையும் குறிக்கிறார். ஒருவேளை இன்றைய கிறிஸ்துமஸ் பார்ட்டியில் கலாச்சாரத்தில், மொழியில் அல்லது சிந்தனையில் உங்களிடமிருந்து முற்றிலும் மாறுபட்ட ஒருவரை நீங்கள் சந்திக்கலாம். ஆனால் அந்த நபர் எதிர்காலத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக அமையலாம். மேஷ லக்னக்காரர்களுக்கு இன்றைய மந்திரம்: நெட்வொர்க் தான் நெட்வொர்த். இன்று நீங்கள் எத்தனை பேரை சந்திக்கிறீர்களோ அத்தனை புதிய வழிகள் திறக்கும். இப்போது இல்லத்தரசிகளை பற்றி பேசுவோம். ஏனென்றால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கப் போகிறது. பாருங்கள், இன்று சந்திரன் மற்றும் ராகு இருவரும் உங்கள் பதினொன்றாம் வீட்டில் உள்ளனர். ராகு என்பது ஆசை, பதினொன்றாம் வீடு என்பது சமூக வட்டம். இன்று உங்கள் மனம் சமையல் அறையில் இருக்காது.
நானும் கொஞ்சம் அழகாக தயாராகி வெளியே போக வேண்டும், நண்பர்களை சந்திக்க வேண்டும் என்று உங்கள் மனம் ஏங்கும். உங்களுக்கு ஏதேனும் சமூக குழு அல்லது அண்டை வீட்டார் குழு இருந்தால் இன்று நீங்கள் அங்கே கவனிக்கப்படும் நபராக, சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் இருப்பீர்கள். ராகு உங்களை கொஞ்சம் நவீனமாக மாற்றுவார். ஒருவேளை இன்று நீங்கள் மாடர்ன் ட்ரெஸ் அணிய விரும்பலாம் அல்லது புதிதாக எதையாவது முயற்சிக்கலாம். ஒரு முக்கியமான விஷயம், ராகு ஆடம்பரத்தையும் காட்டுவார். என்னிடம் அந்த புதிய புடவை இருக்க வேண்டும் அல்லது என் வீட்டு அலங்காரம்தான் பெஸ்டாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் வரலாம். இந்த உணர்வு இயற்கையானது, இதை என்ஜாய் பண்ணுங்கள். இன்று கிறிஸ்மஸ் என்பதால் நீங்கள் வீட்டில் விருந்துக்கு ஏற்பாடு செய்தால் மக்கள் உங்கள் உபசரிப்பை பற்றி பேசுவார்கள். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தில் கவனம் தேவை. உங்கள் மூன்றாவது வீட்டில் குரு வக்ரமாக இருக்கிறார். அண்டை வீட்டாருடன் பேசும்போது யாரை பற்றியும் புறம் பேசவோ குறை கூறவோ வேண்டாம். இல்லையெனில் அது சுற்றி வளைத்து மீண்டும் உங்களிடமே வரலாம். மாணவர்களுக்கு மாதாந்திர கணிப்பில் நாம் பார்த்தது போல டிசம்பர் இருபத்தைந்து முதல் இருபத்தொன்பது வரை சிறந்த நேரம். ஏனென்றால் இன்றைய நட்சத்திரம் சதயம். சதயம் என்றால் நூறு மருத்துவர்கள் அல்லது நூறு குணப்படுத்துபவர்கள் என்று பொருள். இதன் அதிபதி ராகு. தொழில்நுட்ப தொழில்நுட்பம், ஏஐ, மருத்துவம், விமான போக்குவரத்து அல்லது ஆராய்ச்சி துறையில் இருக்கும் மாணவர்களுக்கு இன்று மூளை கம்ப்யூட்டர் போல வேகமாக வேலை செய்யும். கடினமான விஷயங்களை புரிந்து கொள்ள முயன்று கொண்டிருந்தால் இன்று படியுங்கள், உடனே புரிந்துவிடும். காதல் வாழ்க்கைக்கு நாள் உற்சாகமாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் சிக்கலானது. ராகு உணர்வுகளை மிகைப்படுத்தி காட்டுவார். நீங்கள் யாரையாவது விரும்பினால் இன்று அந்த உணர்வு ஒரு வெறியாக மாறலாம். ஈர்ப்பு மிகவும் வலுவாக இருக்கும். ஆனால் ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டும். உங்கள் மூன்றாவது வீட்டில் குரு வக்ரமாக இருக்கிறார். மூன்றாவது வீடு தகவல் தொடர்பை குறிக்கும். குரு பின்னோக்கிச் செல்லும்போது சில சமயங்களில் நாம் விளையாட்டாகச் சொல்லும் வார்த்தைகள் கூட எதிரில் இருப்பவரை காயப்படுத்திவிடும். உண்மையில் நம் நோக்கம் அதுவாக இருக்காது. எனவே உங்கள் பார்ட்னர், உடன்பிறப்புகள் அல்லது நண்பர்களிடம் பேசும்போது கிண்டல் செய்வதை தவிர்க்கவும். வார்த்தைகளை கவனமாக தேர்ந்தெடுங்கள். பொருளாதார ரீதியாக பதினொன்றாம் வீட்டில் ராகு மற்றும் சந்திரனின் சேர்க்கை திடீர் பணவரவை தரும். நீண்ட நாட்களாக வராத பணம் வரலாம். அல்லது நீங்கள் ஆன்லைன் பிசினஸ் செய்பவர் என்றால் இன்று விற்பனையில் திடீர் உயர்வை எதிர்பார்க்கலாம். இன்று பரிசுகள் மற்றும் வெகுமதிகள் கிடைக்கும் நாள். ஆனால் இன்று ராகு காலம் மதியம் ஒன்று மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் பிஎம் முதல் மூன்று மணி ஐந்து நிமிடம் பிஎம் வரை உள்ளது. இந்த நேரத்தில் யாருடனும் சண்டை போடாதீர்கள். ராகு ஆக்டிவாக இருப்பதால் சிறிய விஷயம் பெரிய பிரச்சனையாகிவிடும். மற்றபடி நாள் முழுவதும் கொண்டாட்டத்திற்கு உரியது. நாள் மூன்று, டிசம்பர் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. இப்போது மூன்றாவது மற்றும் மிக முக்கியமான நாளான டிசம்பர் இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமைக்கு வருவோம். இருபத்தி நான்காம் தேதி வேலைக்கானது, இருபத்தைந்தாம் தேதி கொண்டாட்டத்துக்கானது என்றால் இருபத்தி ஆறாம் தேதி ஞானம் மற்றும் ஆழமான சிந்தனைக்கானது. இன்று சந்திரன் நாள் முழுவதும் பதினொன்றாம் வீட்டில் இருப்பார். ஆனால் நட்சத்திரம் சதயமாக இருக்கும். கூடவே ஒரு மிக முக்கியமான கிரகத்தை பாருங்கள். புதன் உங்கள் எட்டாம் வீட்டில் இருக்கிறார். எட்டாம் வீடு ஆராய்ச்சி, மறைமுக கலைகள் மற்றும் ரகசியமான விஷயங்களின் இருப்பிடமாகும். புதன் எட்டாம் வீட்டில் இருக்கும்போது ஒருவரின் துப்பறியும் திறன் ஆக்டிவேட் ஆகும். மாதாந்திர கணிப்பில் தெளிவாகச் சொல்லப்பட்டுள்ளது, இன்றைய நாள் கற்றுக்கொள்வதற்கு உரியது, குறிப்பாக பங்குச் சந்தையில். மேஷ லக்னக்காரர்களே, கேளுங்கள். இன்று சந்திரன் மற்றும் ராகுவின் தாக்கம் உள்ளது. இன்றே பணத்தை போட்டு இன்றே இரட்டிப்பாக்க வேண்டும் என்று உங்கள் மனம் சொல்லும். நில்லுங்கள். புதன் எட்டாம் வீட்டில் இருக்கிறார். அவர் சொல்வது என்னவென்றால், முதலில் ஆராய்ச்சி செய். இன்று ட்ரேடிங் செய்வதற்கு பதிலாக மார்க்கெட்டை கவனியுங்கள். கிரிப்டோ, பிளாக் செயின் அல்லது புதிய தொழில்நுட்பத்தை பற்றி படியுங்கள். இன்று நீங்கள் கற்றுக்கொள்ளும் விஷயம் எதிர்காலத்தில் பெரிய லாபத்தை தரும். இன்று செயலை விட பகுப்பாய்வு முக்கியம். இப்போது இல்லத்தரசிகளுக்கு வருவோம். இருபத்தி ஆறாம் தேதி உங்களுக்கு சுய முன்னேற்றத்திற்கான நாள். சந்திரன் சதய நட்சத்திரத்திலும் புதன் எட்டும் வீட்டிலும் உள்ளனர். பெரும்பாலும் இல்லத்தரசிகள் தங்கள் வாழ்க்கை வீட்டுடன் முடிந்துவிட்டது என்று நினைக்கிறார்கள். ஆனால் இன்றைய கிரகநிலை சொல்வது, புதிதாக எதையாவது கற்றுக்கொள். எட்டு வீட்டு புதன் ஆராய்ச்சி மற்றும் மறைந்திருக்கும் திறமைகளை குறிக்கிறது. உங்களுக்குள் ஏதேனும் திறமை ஒளிந்து கிடக்கிறதா? சமையல், ஓவியம், எழுதுதல் அல்லது ஆன்லைன் பிசினஸ்? யூடியூபில் ஒரு புதிய கோர்ஸ் பார்க்க அல்லது சற்று கடினமான ஒரு ரெசிபியை முயற்சி செய்ய இன்று சிறந்த நாள். சதய நட்சத்திரம் குணப்படுத்துதலுக்கும் உரியது. வீட்டில் யாருக்கேனும் உடல்நலக் குறைவு இருந்தால் அல்லது நீங்களே உடல்நலப் பிரச்சனைகளை எதிர்கொண்டால் இன்று நீங்கள் வீட்டு வைத்தியம் அல்லது டயட் பிளான் பற்றி தேடுவீர்கள். அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். புதன் எட்டில் இருப்பதால் வீட்டின் சேமிப்பை பற்றி ஒரு சிறந்த திட்டத்தை இன்று வகுப்பீர்கள். தேவையற்ற செலவுகளை கண்டுபிடிப்பீர்கள். இன்று உங்கள் மூளை ஒரு சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட்டிற்கு இணையாக வேலை செய்யும். தொழில் வாழ்க்கையை பொறுத்தவரை நாளின் முதல் பாதியில், அதாவது மதியம் இரண்டு மணி வரை சித்தி யோகம் உள்ளது. சித்தி என்றால் வெற்றி. ஏதேனும் கடினமான பிரச்சனையை தீர்க்க வேண்டுமானால் இரண்டு மணிக்கு முன்பே செய்துவிடுங்கள். உங்கள் கவனம் அபாரமாக இருக்கும். ஆனால் இப்போது கவனியுங்கள். நள்ளிரவு, அதாவது அடுத்த நாள் இருபத்தி ஏழாம் தேதி காலை மூன்று மணி பத்து நிமிடங்களுக்கு சந்திரன் மீன ராசிக்கு செல்வார். அது உங்கள் பனிரெண்டாம் வீடு. அங்கே சனி பகவான் ஏற்கனவே இருக்கிறார். இதன் தாக்கம் இருபத்தி ஆறாம் தேதி மாலையிலிருந்தே தெரியத் தொடங்கும். சூரியன் மறைய மறைய போதும் இந்த சத்தம், எனக்கு அமைதி வேண்டும் என்று உங்களுக்கு தோன்றும். கூட்டத்திலிருந்து விலகி தனியாக இருக்க விரும்புவீர்கள். உங்கள் மனம் திடீரென்று ஆன்மீகத்தை நாடலாம் அல்லது சற்று தனிமையை உணரலாம். பயப்பட வேண்டாம். இது உங்களை புதுப்பித்துக் கொள்ள பிரபஞ்சம் கொடுக்கும் வாய்ப்பு. பனிரெண்டாம் வீடு மோட்சம் மற்றும் தூக்கம் தொடர்பானது. எனவே இருபத்தாறாம் தேதி இரவு வெகுநேரம் விழிக்க வேண்டாம். மதியம் இரண்டு மணிக்கு மேல் வியாதிபாத யோகம் தொடங்குகிறது. சாஸ்திரங்களில் இது சற்று சிரமமானதாக கருதப்படுகிறது. எனவே மாலை நேரத்தில் முக்கியமான மீட்டிங் அல்லது வாக்குவாதங்களை தவிர்க்கவும். ராகு காலம் காலை பதினொன்று மணி எட்டு நிமிடம் முதல் பனிரெண்டு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை இருக்கும். இந்த நேரத்தில் பண பரிவர்த்தனைகளை தவிர்க்கவும். சுருக்கம். நண்பர்களே, இந்த எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தை சுருக்கமாகச் சொன்னால், டிசம்பர் இருபத்தி நான்கு இது ஆற்றலின் நாள். வரத சதுர்த்தி, பத்தாம் வீட்டு சந்திரன். கடுமையாக உழையுங்கள், மேலதிகாரியை கவருங்கள், நிலுவை வேலைகளை முடியுங்கள். டிசம்பர் இருபத்தி ஐந்து இது பெறுதலின் நாள். சந்திரன் மற்றும் ராகு பதினொன்றில். மனத்திறந்து வாழுங்கள், மக்களை சந்தியுங்கள். ஆனால் குரு வக்ரமாக இருப்பதால் பேச்சில் கவனம் தேவை. டிசம்பர் இருபத்தி ஆறு இது ஞானத்தின் நாள். எட்டு வீட்டு புதன் ஆழமாகச் சிந்திக்கவும் ஆராய்ச்சி செய்யவும் புதிதாக கற்கவும் சொல்கிறார். எனது இல்லத்தரசி சகோதரிகளுக்கு இருபத்தி நான்கு அன்று நீங்கள் பாஸ், வீட்டை நிர்வகியுங்கள். இருபத்தி ஐந்து அன்று நீங்கள் ஸ்டார், கொண்டாடுங்கள். இருபத்தி ஆறு அன்று நீங்கள் மாணவர், புதிததாக கற்றுக்கொள்ளுங்கள் மற்றும் சேமிப்பில் கவனம் செலுத்துங்கள். எனது சிறப்பு ஆலோசனை இதுதான். மேஷ லக்னம், நெருப்பு தத்துவம். நீங்கள் முடிவுகளை மிக விரைவில் எதிர்பார்க்கிறீர்கள். ஆனால் இந்த மூன்று நாட்களில், குறிப்பாக இருபத்தி ஆறாம் தேதி, அவசரம் உங்கள் எதிரியாக இருக்கும். சனி பன்னிரண்டிலிருந்து பொறுமையை கற்றுத்தருகிறார். ராகு பதினொன்றில் ஆசையை தூண்டுகிறார். இந்த போராட்டத்தில் புத்தி என்ற புதனின் கையை பிடித்துக் கொள்ளுங்கள்.
பரிகாரங்கள். இந்த கிரகங்களின் ஆற்றலை உங்களுக்கு சாதகமாக மாற்றும் எளிய ஆனால் சக்தி வாய்ந்த பரிகாரங்கள் இதோ.
ஒன்று. டிசம்பர் இருபத்தி நான்குக்கு வரத சதுர்த்தி என்பதால் காலையில் வீட்டிலிருந்து கிளம்பும் முன் விநாயகருக்கு இருபத்தி ஒன்று அருகம்புல் சமர்ப்பிக்கவும். ஓம் கம் கணபதையே நமக என்று மனதிற்குள் சொல்லுங்கள். தொழில் தடைகள் விலகும். இரண்டு. டிசம்பர் இருபத்தைந்து மற்றும் இருபத்தி ஆறுக்கு சந்திரனும் ராகுவும் சேரும்போது மனம் குழம்பலாம். இதற்கு சிறந்த பரிகாரம் பறவைகளுக்கு உணவளிப்பது. இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு தேதிகளில் பார்க்கிலோ அல்லது மொட்டை மாடியிலோ பறவைகளுக்கு தானியம் அல்லது உணவு வையுங்கள். ராகு காற்றின் காரகன். பறவைகள் காற்றில் பறப்பவை. அவற்றை மகிழ்வித்தால் ராகு சாந்தமடைந்து திடீர் நன்மைகளை தருவார்.
மூன்று டிசம்பர் இருபத்தி ஆறு மாலை குறைந்தது பதினைந்து நிமிடம் மௌன விரதம் இருக்க முயற்சியுங்கள். அமைதியாக உட்காருங்கள். போனை தூரமாக வையுங்கள். இது பன்னிரெண்டாம் வீட்டு மாற்றத்திற்கு உங்களை தயார்படுத்தும். நண்பர்களே, ஜோதிடம் என்பது இருண்ட பாதையில் வெளிச்சம் காட்டும் டார்ச் லைட் போன்றது. நடக்க வேண்டியது நீங்கள்தான். இந்த மூன்று நாட்களில் உங்கள் கெரியரை உயர்த்தவும், புதிய உறவுகளை உருவாக்கவும், புதிய அறிவை பெறவும் வாய்ப்புள்ளது. உங்கள் எனர்ஜியை சிதறவிடாமல் சரியான திசையில் செலுத்துங்கள்.
இந்த விரிவான ஆய்வு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்றும் பயனுள்ளதாக இருக்கும் என்றும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று நீங்கள் நினைத்தால் மறக்காமல் லைக் பட்டனை அழுத்தவும். நல்ல விஷயங்கள் பகிர்வதால் தான் பெருகும். எனவே உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிருங்கள். நம் சேனலுக்கு முதல் முறையாக வருகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்தவும். கமெண்ட் செக்ஷனில் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் பெயரை எழுதுங்கள் அல்லது வெறுமனே ஹரஹர மகாதேவ் என்று எழுதுங்கள். ஏனென்றால் இறுதியில் அனைத்தும் அந்த மகாகாலனின் விருப்பமே. மகிழ்ச்சியாக இருங்கள், ஆரோக்கியமாக இருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை வணக்கம்.